வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு வந்து இந்தியா நியூசிலாந்து வந்து ஃபைனல்ஸுங்க, சாம்பியன்ஸ் ட்ராஃபி. அது வந்து எப்படி, அது வந்து என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, என்ன நடக்குது, அது எப்படி இருக்கும், யார் வின் பண்ணுவா எப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, இப்போ இந்தியா வந்து துபாயில் விளையாடுது, ஒரே இடத்துல விளையாடுது அப்படின்னு சொல்லி ரொம்ப நிறைய கம்ப்ளைண்ட்ஸை சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் யாராவது தோற்று போனாங்களோ அந்த டீம் எல்லாமே சொல்கிறாங்க. என்னென்னா, இந்தியாவுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ்னு சொல்கிறாங்க. அது வந்து எப்படின்னா, இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த துபாயில் விளையாடணும்னு சொல்லிட்டு இந்தியா சொல்லலை, ஒரு பொதுவான ஒரு வென்யூவில் வைங்க. ஏன்னா ப்ராப்ளம் வந்து இந்தியா பாகிஸ்தானில் என்னென்ன ப்ராப்ளம் வந்தது, இந்தியாவுக்கு அதுக்கும் என்ன பிரச்சனை எல்லாம் தெரியும். அதனால ஸோ செக்யூரிட்டி ரீசனுக்காக வந்து நாங்கள் பாகிஸ்தான் போக மாட்டோம்னு 2008லேயே வந்து இந்தியா சொல்லிட்டாங்க. ஸோ அது வந்து போகிறது கிடையாது. ஸோ பொதுவாக இது மாதிரி வந்து ஐசிசி டோர்னமெண்ட்டாக நடந்ததுன்னா பொதுவாக இடத்துல விளையாடுவாங்க. அண்ட் இந்தியாவுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க, விளையாடுவாங்க. ஸோ இந்தியாவில் வந்து சேஃப்டி பிரச்சனை கிடையாது. அதனால் வந்து நம்ம வந்து இல்லைன்னா விளையாடல அப்படின்னு பிசிசிஐ சொல்லிடுச்சு. ஸோ அவங்க வந்து வருமானம் வந்து வர்றது வந்து இந்தியாவால் தான். ஸோ அதனால் அவங்க வந்து டிஸ்கஷன்லாம் முடிச்சுட்டு ஓகே, பொதுவாக வந்து துபாய் இல்லைன்னா பொதுவான துபாய் இல்லை ஸ்ரீலங்காவில் அப்படியே வைக்கிற மாதிரின்னு சொன்னோன்னா அவங்க வந்து ஐசிசிஐ சூஸ் பண்ணி துபாயில் வைக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒத்துக்கிட்டு தான், இல்லைன்னா நம்ம விளையாட மாட்டோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அடுத்த பிளேஸ்ல யார் இருக்கா, ஸ்ரீலங்காவா அவங்க வர அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இந்தியா விளையாடாமல் சாம்பியன் ட்ராஃபி எப்படி இருக்கும், நல்லாவே இருக்காது, அவங்களுக்கு இன்கமும் கிடையாதுங்கனால ரொம்ப நாள் யோசிச்சு ஓகே சொல்லிட்டு தான் ஐசிசி சொன்னது. ஸோ இது வந்து முடிவெடுத்தது ஐசிசி. நம்ம போக மாட்டோம்னு சொன்னது நம்மளோட இஷ்டம், அது வேணாம்னா வேணாம் இருந்துக்க போகிறோம். இது வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜெயிச்சதுக்கப்புறம் இந்தியாவுக்கு ஃபேவர் எவ்வளோ நாள் தான் இதையே சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ ஒருத்தர் வந்து அவங்க ஹோம் கிரவுண்டாவோ இல்லை ஒரே இடத்துல விளையாண்டாலோ உடனே ஜெயிச்சிட மாட்டாங்க. அங்கே திறமையான ஆட்கள், திறமையான பவுலர்ஸு, பேட்ஸ்மேன்லாம் இருந்தால் தான் விளையாட முடியும். அது வந்து சாதாரண டீம் கிடையாது. அவங்க விளையாண்டதும் வந்து ஆப்போசிட்ல இருக்கவங்களும் சாதாரண டீம் கிடையாது. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, பங்களாதேஷ் வேணால் சின்ன டீம் சொல்லலாம். மற்றபடி பாகிஸ்தான், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா சின்ன டீம் கிடையாது, நல்ல பெரிய டீம். அப்படிங்கிறப்ப அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னா திறமையால தான் வந்திருக்காங்க. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ பாகிஸ்தான் வந்து அவங்க ஊர்லேயே தான் ஹோம் கிரவுண்ட் தான் விளையாண்டுருக்கு, நிறைய மேட்சஸ் விளையாண்டுருக்கு. அப்படி இருக்கிறப்ப அவங்க நியூசிலாந்து கிட்ட ஃபர்ஸ்ட் மேட்சை வந்து தோத்தாங்க. எப்படின்னா ரொம்ப டிஃப்ரென்ஸில் நியூசிலாந்து வந்து 320 எடுத்தது ஃபார் 5ன்ட்டு, இவங்க வந்து 260 ஆல் அவுட் ஆயிட்டாங்க. 47.2 ஓவர்ஸில் ஆல் அவுட் ஆயிட்டாங்க பாகிஸ்தான். ஸோ அப்போ என்ன, நியூசிலாந்து அப்போ தான் போயிருக்குது, இவங்க அதே ஊரில் விளையாண்டவங்க தான். என்ன ஸோ இதில் வந்து பிளேயர்ஸ் எப்படி திறமையை வச்சு தான் மதிக்க முடியுமா, நம்ம வந்து இதை வச்சு சொல்ல முடியும். அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் என்னென்னா, 2008ல் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடந்ததுங்க. அங்கே வந்து பாகிஸ்தானில் கொஞ்சம் ப்ராப்ளம், செக்யூரிட்டி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு 2009ல் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு மாற்றினாங்க. மாற்றினதுக்கப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா செமிஃபைனல்ஸ் கூட வரலைங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஸ்திரேலியா ஜெயிச்சது, நியூசிலாந்து ரன்னர்ஸ் அப். ஸோ அவங்க கிரவுண்டு தான், அவங்களே விளையாண்டது தான். அப்படிங்கிறப்ப அந்த ஊரில் ஜெயிக்க முடியல. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க விளையாடுறத பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும் ஒழிய, சும்மா வந்து இதுக்கு ஒரு இதில் சொல்லிக்கலாம். நம்ம தோத்துட்டோங்கிறதுக்கு இந்தியாவுக்கு ஒரு ஃபேவர், ப்ளஸ் பாயிண்ட்டுங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் உண்மை எதுவோ அதுதான். இங்கே பிளேயர்ஸ் வந்து அவ்வளோ நாளாக அந்த பிச்சு ஒவ்வொரு நாளும் 2 தடவை வந்து 2-3 பிச்சு மாற்றி தான் கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த பிச்சுக்கு தகுந்தாப்புல எப்படி பவுல் பண்ணணும் என்ன சொல்லி அவ்வளோ வந்து அனலைஸ் பண்ணி அவ்வளோ திறமையாக அதுக்கு தகுந்தாப்புல அடாப்ட் ஆகிட்டு விளையாடுறாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பார்த்து நிதானமாக எப்படி விளையாடுமோ, எப்போ அதிரடியாக விளையாடுமோ அது மாதிரி ரொம்ப நல்லா விளையாடுறாங்க. ஏன்னா இந்தியா வந்து நிறைய மேட்சஸ் விளையாண்டுருக்கு. ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய மேட்சஸ் விளையாண்டுருக்கு. ஸோ ஐபிஎல்லோட விளையாடுறாங்க. ஸோ நல்ல அனுபவம் இருக்குது. அதுதான் இந்தியா ஜெயிச்சு ஒழிய, இது இந்தியா வந்து ஹோம் கிரவுண்ட் கிடையாது துபாய்ங்கிறது. அவங்களும் துபாய்க்கு அடிக்கடி போய் விளையாடவும் இல்லை. ஸோ இது வந்து ஒரு ரீசனாக சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்ம வந்து இது வந்து இதுவே கிடையாது. இது அவங்க சொல்கிறதே வந்து ஏற்றுக்கவே முடியாது. அதுதான் ஒன்று தெளிவுபடுத்துக்காக தான் அதை பற்றி பேசணும். அடுத்தாப்புல வந்து இந்த ஃபைனல்ஸ் வந்து இந்தியா நியூசிலாந்து வந்து எப்படி விளையாடுறாங்க, என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம ரோஹித் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுறாருன்னா, சில வந்து இப்போ வந்து ரொம்ப வந்து ஸ்டெப் எடுத்து நம்ம வின் பண்ணுங்கிறத ரொம்ப மும்முரமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அதில் ஒரு விஷயம் வந்து ரிஷப் பண்ட் வந்து டெஸ்ட்லாம் நல்லா விளையாடுவார். ஸோ அவரை வச்சு இவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. எப்படின்னா, ரிஷப் பண்ட்டை பேட் பண்ண சொல்லிட்டு ஸ்பின்னர்ஸ் எல்லாம் வந்து பவுல் பண்ண சொல்லுவாங்க. அப்படி பவுல் பண்ணுறப்ப அவர் நல்லா சிக்ஸ் அடிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், அடிக்க கஷ்டப்பட்டா பரவாயில்ல, இல்லை நல்லா சிக்ஸ் அடிச்சிட்டாருன்னா அந்த பால்ல வந்து எதனால சிக்ஸ் அடிச்சாரு, என்ன பிரச்சனைன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறப்ப இந்த பால் இப்படி வந்தது, அதனால நல்லா சிக்ஸ் அடிக்க முடிஞ்சதுன்னு சொல்கிறப்ப உடனே பவுலர்ஸ் கிட்ட சொல்லிட்டு பவுலர்ஸ் வந்து அதை வந்து எப்படி போட்டால் வந்து நம்மளால அடிக்க முடியாது, இது இப்படி போட்டால் தான் நான் அடித்தேன் அப்படிங்கிற மாதிரி ரிஷப் பண்ட் சொல்லுவார். உடனே தகுந்தாப்புல மாற்றி ஆல்டர்னேட் பண்ணி இப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க செமிஃபைனல்ஸ்க்கு. ஸோ ஃபைனல்ஸ்க்கு இப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஸோ இதால் தான் ஹெட்டு மாதிரி ஆளுங்களையெல்லாம் வந்து அவுட் பண்ண முடிஞ்சுது உங்களுக்கு. ஸோ இதுதான் வந்து இவங்க ரோஹித் வந்து ஸ்டெப் எடுத்து அது மாதிரி ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்தியா வந்து ரொம்ப ஸ்பின்னர்ஸ் வந்து நல்ல பவுலர், ஸ்பின் பவுலிங் நல்லது. நியூசிலாந்து இப்போ ஸ்பின்னர்ஸ் நல்லா போடுறாங்க. பார்ட் டைம் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, ஃபுல் டைம் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து நம்மளுக்கு இவர் இருக்கார்ல சாண்டர் வந்து ரொம்ப நல்லா டீம் கொண்டு போயிட்டுருக்காரு. அழகாக வந்து நல்லா இது பண்ணுறாரு. ஆனால் நம்ம டீம் வந்து பார்த்து தான் கொஞ்சம் அவர் வந்து வின் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் பார்த்து பயப்படுறனால தான் நிறைய பவுலர்ஸ் ஒரு 7-8 பவுலர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாரு அவர். ஸோ அவங்களும் வந்து சளைச்சவங்க கிடையாது. சாண்டானா எக்ஸ்ட்ராடனரி பவுலிங். ஸோ அவர்கிட்டலாம் நம்ம வந்து அவர் எப்படி போடுறாரு என்னன்னு சொல்லி பார்த்து அது தகுந்தாப்புல நம்மளும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா துபாய் வந்து ரொம்ப ஹாட்டு ட்ரையாக இருக்கும் பிச்செல்லாம், ரொம்ப ஹாட் கண்ட்ரி. ஸோ அதில் வந்து எப்படின்னா ரிவர்சிங் வந்து நல்லா எடுபடும் உங்களுக்கு அந்த மாதிரி இடத்துல. ஸோ அதை வந்து ரிவர்சிங் வந்து நம்ம இதில் பூம்ரா ஷமிலாம் வந்து ரிவர்ஸ் ஸ்விங் சூப்பராக போடுவாங்க. ஸோ அது போடலான்னா அது எப்படின்னா அது ட்ரை பண்ணால் சரியாக வரலை. ஏன்னா உங்களுக்கு வந்து அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து எச்சி தொட்டு தொட்டு பாலில் பண்ணி நல்லா தேய்ச்சி ஷைன் பண்ணி தான் போடுவாங்க, பார்த்துருக்கோம். ஸோ இந்த கொரோனா டயத்தில் வந்து ஐசிசி வந்து அதை தடை பண்ணிட்டாங்க.
எச்சி தொட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஸோ அது பண்ணி நல்லா ஷைன் பண்ணாதான், நல்லா தேய்ச்சி நல்லா ஒரு ஷைனிங் ஆக்குனா தான் ரிவர்சிங் நல்லா வரும். ஸோ அப்படி பண்ணாதனால ட்ரை பண்ண கூட சரியாக வரல ஷமிக்கலாம். ஸோ அவர் சொல்கிறார், ஐசிசிட்ட 3 வருஷம் ஆச்சு, ஸோ அந்த பேன் நிறுத்திருந்தீங்க, அதை வந்து எடுத்துருங்க, எடுத்துட்டா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி அவர் கோரிக்கை வச்சிருக்கிறார் ஐசிசியில். ஸோ அது மாதிரி இருந்தால் நல்லா பண்ணலாம். இது அதனால் வந்து நல்லா பவுலிங் வந்து ரிவர்சிங் சூப்பராக வரும். அது அவரால் பண்ண முடியல, ட்ரை பண்ண கூட வரலை. அதனால என்ன சொல்கிறாரு, நான் தான் ஒரு சீனியர் பவுலர், ஸோ நான் தான் வந்து இந்தியா வின்னுக்கு வந்து என்னுடைய பொறுப்பும் ஜாஸ்தியாக இருக்குது, அந்த இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்து வந்து இந்த கோல்டன் பேட் ஒன்று யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டக்கெட் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறாரு, 227 எடுத்துக்கிறாரு. ஸோ அவர் இப்போ விளையாட போகிறது கிடையாது. செகண்ட் பிளேஸ் வந்து ரச்சின் ரவீந்திரா இருக்கார், 216 இருக்கிறார், 226 இருக்காரு. அடுத்து தேர்ட்ல வந்து ஜோ ரூட் இருக்காரு. ஸோ டக்கெட்டு ரூட் எல்லாம் விளையாட மாட்டாங்க. ஃபைனல்ஸ் வந்து இந்தியா நியூசிலாந்து பிளேஸ் மட்டும் தான் விளையாடுவாங்க. ஃபோர்த்து பிளேஸு விராட் கோலி இருக்கிறாரு, 217 எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 6th 7th எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர், கில்லு, வில்லியம்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்குள்ள தான் காம்படிஷன். ஸோ இதில் வந்து யார் நிறையா ரன் அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கோல்டன் பேட் வந்து கிடைக்கும். இதில் வந்து 2023 வந்து வேர்ல்டு கப், ஐசிசி வேர்ல்டு கப்பில் வந்து கோலி வாங்கியிருக்கிறார். ஸோ இப்போ வாங்கினாருன்னு வச்சுங்களேன் 2025 இந்த சாம்பியன் ட்ராஃபியில். ஸோ வந்து ஐசிசி வேர்ல்டு கப்லேயும் ப்ளஸ் சாம்பியன் ட்ராஃபிலையும் ரெண்டு இதுலேயும் வந்து கோல்டன் பேட் வாங்கின ஒரே வீரர் வந்து கோலின்னு ஒரு பெருமை கிடைக்கும். இதுக்கு முன்னாடி வந்து சேவாகு, தவான் 2 தடவை வாங்கியிருக்கிறாரு, சேவாகு அப்புறம் கங்குலி இவங்களாம் ஒரு தடவை வாங்கியிருக்கிறாங்க கோல்டன் பேட்டு. ஸோ யார் அதிகமாக ரன் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து யார் எடுப்பாலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இதில் வந்து அது மாதிரி கோல்டன் பாலுக்கும் இருக்குது. மேட் ஹென்ரி இருக்காரு, அப்புறம் சாண்ட்னரு, நம்மள ஷமி, வருண் சக்கரவர்த்தி இவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து யார் நல்லா அதிக விக்கெட் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கோல்டன் பால் கிடைக்கும். அது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து இந்தியா வந்து ஐசிசி அகாடமி, துபாயில் இருக்க ஐசிசி அகாடமியில் வந்து ப்ராக்டிஸ் ரொம்ப சின்சியராக பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படின்னா வந்து ஸ்பெஷல் ப்ராக்டிஸ். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து அங்கே சாண்ட்னரும் பிரேஸ்வெல் இவங்கெல்லாம் சேர்ந்து 13 விக்கெட் எடுத்திருக்காங்க அந்த மேட்ச்சில். அப்படிங்கிறப்ப அவங்க ஸ்பின் பவுலிங் தான். அப்படிங்கிறப்ப அவங்க மாதிரி எப்படி பவுல் பண்ணுறது, ஸ்பின் எப்படி பவுல் போனால் எப்படி விளையாடுறதுன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட 4 ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. ஜடேஜா, அக்ஷர், அப்புறம் வந்து வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், 4 பேர் பவுலர்ஸ் வந்து மாற்றி மாற்றி போடுறாங்க நெட் ப்ராக்டிஸில். இவங்க பவுலர்ஸ் பேட்ஸ்மேன்லாம் வந்து அதில் வந்து அடித்து அடித்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இதில் எப்படின்னா உங்களுக்கு வந்து பேட்டிங் பிச்சாக அது வச்சு நல்லா அதிரடியாக விளையாடணும்னு சொல்லிட்டு அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஸ்பின்னில் வந்து எப்படி நல்லா அடிக்கணும் அதுக்கும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பிச்சு ரொம்ப ஸ்லோவாக இருந்ததுன்னா சிங்கிள்ஸ் எடுக்கணும்னு சொல்லி அதையும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, பண்ணி ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்தியாவில். அது அந்த அகாடமியில் தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒன்று. அடுத்தப்பல பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ரொம்ப சின்சியராக வந்து ரொம்ப சிவியராக பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. அதாவது வந்து நம்ம நிறையா சொல்லுவோம், வேர்ல்டு கப்பில் வந்து நம்ம வந்து பாகிஸ்தான் நம்மளை ஜெயிச்சது கிடையாது அப்படின்னு நிறையா சொல்லுவோம். ஆனால் ஒன் டைம் அது மாறும், சமயத்தில் வந்து அது டக்குன்னு மாறும், இல்லாமல் இருக்கும் இது மாதிரி. அதே மாதிரி 37 வருஷமாக ஆச்சு இந்தியா வந்து எந்த ஃபார்மெட்டில், அது வந்து ஐசிசி டெஸ்ட்டு சாம்பியன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை ஓடிஐ இருக்கலாம், T20 இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். ஆனால் ஐசிசி சாம்பியன்ஷிப் ஐசிசி இது ஐசிசி இருக்குல்ல, அந்த மேட்ச்ல அதில் வந்து மேட்ச் நடக்குது பார்த்தீங்களா? அந்த ஐசிசி மேட்ச்ல வந்து சீரீஸில் வந்து ஃபைனல்ஸில் வந்து இந்தியாவும் நியூசிலாந்தும் வந்துன்னு வச்சுங்களேன். அது ட்ரை நேஷனாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அப்படி இருக்க சமயத்தில் ஃபைனல்ஸ் வந்து நியூசிலாந்து இந்தியாவும் வந்ததுன்னா, அதில் வந்து இந்தியா வந்து லாஸ்ட்டாக 1988ல் தாங்க நியூசிலாந்தை ஜெயிச்சுது. அதுக்கப்புறம் எப்போ வந்து 2 பேர் ஃபைனல்ஸ் வந்தாலும் செமிஃபைனல்ஸில் நம்மள ஜெயிச்சிருக்கு, அவங்களும் நம்ம ஜெயிச்சிருக்கோம். ஸோ இப்போ கூட சாம்பியன் ட்ராஃபியில் செமிஃபைனல்ஸ் நம்ம ஜெயிச்சிட்டோம். செமிஃபைனல்ஸ் ஜெயிக்கல, சாரி, ஆஸ்திரேலியா கூட விளையாண்டோம். அது மாதிரி நம்ம சில இதில் நம்ம வந்து நடுவில் வந்து ஏதோ மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நியூசிலாந்தை ஜெயிச்சிருக்கோம், அவங்க நியூசிலாந்து நம்மளை ஜெயிச்சிருக்காங்க செமிஃபைனல்ஸில். ஆனால் வந்து ஃபைனல்ஸில் எந்த ஃபார்மேட் கிரிக்கெட்னாலும் நியூசிலாந்தை வந்து நம்ம ஃபைனல்ஸில் வந்து ஜெயிச்சு 37 வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அதாவது 1988ல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ஜா கப் நடந்தது. அதில் தான் வந்து லாஸ்ட்டாக வந்து இந்தியா வந்து நியூசிலாந்தை பீட் பண்ணிச்சு ஃபைனல்ஸில். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஃபைனல்ஸில் வந்து நம்ம எப்போ நம்ம டீமும் அவங்க டீமும் வந்தோம்னா அது வந்து நம்ம வந்து நியூசிலாந்து நம்மளை பீட் பண்ணியிருக்கு. எப்போ பண்ணால் 2000ல் வந்து ஒரு நாக் அவுட் சீரீஸ் நடந்து அந்த ஃபைனல்ஸில் நம்மளுக்கு அவங்க வந்து நியூசிலாந்து நம்மளை ஃபைனல்ஸில் ஜெயிச்சிச்சு. அதுமாதிரி 2005ல் ட்ரை நேஷன் நடந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸில் நியூசிலாந்து நம்மளும் வந்தோம், நியூசிலாந்து நம்மளை பீட் பண்ணிடுச்சு. 2021ல் வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் நடந்தது. அந்த ஃபைனல்ஸ்லேயும் வந்து நியூசிலாந்து நம்மளை ஜெயிச்சிச்சு. ஸோ எதில் ஃபைனல்ஸில் வந்து நம்ம வந்து இந்தியா, அதாவது நியூசிலாந்துக்கு எப்படின்னா இந்தியா கூட ஃபைனல்ஸில் வந்தால் தான் எந்த ஃபார்மேட்லேயும் அது ஜெயிக்கும். மற்ற கண்ட்ரிலாம் வந்துன்னா ஃபைனல்ஸில் அது ஜெயிக்காது, தோற்றுரும். இது ஒரு இது. ஸோ நம்ம வந்து இந்தியா வந்து ஒரு லக்கு அவங்களுக்கு, நியூசிலாந்துக்கு. அவங்களுக்கு வந்து அவங்க வந்து நியூசிலாந்து நமக்கு ஒரு பேட் லக். ஸோ 2 பேர் வந்தால் இதனால தான் ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவ்வளோ நாள் 37 வருஷம் ஆச்சு, ஃபைனல்ஸில் வந்தால் நியூசிலாந்தும் வந்தால் நம்ம ஜெயிக்காதே என்ன அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. ஆனால் எதுவுமே மாறும், எப்போதுமே வந்து ஒரு தடவை வந்து அது மாற்றம் வரும். ஸோ நம்ம இத்தனை நாள் ஜெயிச்சோம், இந்த தடவை நம்ம ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அது ஒரு இது. ஆனால் ஒரு இது இந்த பார்ப்பாங்க பார்த்தீங்களா, எப்படி எப்படி என்னென்ன சொல்லி அந்த பழைய ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பார்க்குறப்ப இது மாதிரி தெரியுது. இருந்தாலும் நம்ம இந்தியா விளையாண்டு கண்டிப்பாக ஜெயிப்போம்னு ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. அது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயங்கரமாக விளையாடுறவங்களாம் இருக்கிறாங்க அங்கே. யாருன்னு பார்த்தா அவங்க ஒரு 8 வரைக்கும் நல்லா விளையாடுறாங்க. எப்படின்னா Young, Rachin Ravindra, Williamson, Daryl Mitchell, Latham, அப்புறம் பிரேஸ்வெல்லு, கிளென் ஃபிலிப்ஸு, சாண்ட்னர் வரைக்கும் சூப்பராக விளையாடுவாங்க. இதில் வந்து வில்லியம்சன், ரச்சின்லாம் வந்து நல்லா செஞ்சுரி போட்டிருக்காங்க. யங் கூட ஒரு மேட்ச்சில் செஞ்சுரி போட்டிருக்காரு, நம்ம கூட இல்லை வேறு டீம் கூட. டேரி மிச்சலும் விளையாடுற, லேதம் விளையாடுவார். ஸோ இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. பிரேஸ்வெல் வந்து ஆல்ரவுண்டர் நல்லா. அது மாதிரி இருக்க சமயத்தில் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரேஸ்வெல்லும் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா சாண்டரும் ரொம்ப நல்லா பவுல் பண்ணுறாங்க. ஒரு 13 விக்கெட் எடுத்துருக்குறாங்க. இது கிளென் ஃபிலிப்ஸு அப்புறம் வந்து டேரி மிச்சலும் பவுல் பண்ணுவார், ரச்சின் ரவீந்திராவும் நல்லா பவுல் பண்ணுவார். ஸோ இது மாதிரிலாம் இருக்கிற சமயத்தில் அவங்களுக்கு வந்து இதில் வந்து என்னென்னா ஜெமிசனும் ஓ ரூக்கி 2 பேரும் ஃபாஸ்ட் பவுலிங்கு. இதில் மேட் ஹென்றி சூப்பராக பவுல் பண்ணுறாரு. ஆனால் இப்போ ஏதோ ஒரு அடிபட்டுருச்சுன்னாங்க, விளையாடுறாரா இல்லையா தெரியல. விளையாண்டா அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா ஒரு மேட்ச்சில் 3 விக்கெட், ஒரு மேட்ச்சில் 5 விக்கெட்லாம் எடுத்துக்கிறாரு மற்ற கண்ட்ரி கூட விளையாடுறப்ப. ஸோ இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவர் வந்தாலும் இன்னும் ஒரு அடிஷ்னல் ப்ளஸ் பாயிண்ட் ஆயிரும். அதே மாதிரி அவங்களும் நம்ம ஸ்பின்னர்ஸ் விளையாடுறதுக்கு, ஏன்னா ஆல்ரெடி ஒருத்தர் துபாய் வந்து விளையாண்டுருக்குறாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு பழகி போச்சு. ஸோ அவங்களும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் இதில் வந்து என்னென்னா டாஸ் ஜெயிக்கிறது முக்கியமாக இருக்கும். ஏன்னா வந்து பாகிஸ்தான் மாதிரி ஹை ஸ்கோர் மேட்ச் கிடையாது. யார் டாஸ் வின் பண்ணிட்டாங்களோ அவங்க ஃபஸ்ட்டு பேட் பண்ணி அதிலேயே நிறைய 280, 275, 280லாம் எடுத்தால் செகண்ட் பேட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டம், அவங்க எடுக்கிறது கஷ்டம். ஸோ எந்த கண்ட்ரி டாஸ் ஜெயிக்கிறாங்களோ ஃபஸ்ட்டு தான் பேட் பண்ணுவாங்க. அது செகண்ட் பேட் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். அது எப்படி வந்து நியூசிலாந்து இந்தியா சமாளிக்க போகிறதுன்னு தெரியல. ஸோ ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது அந்த மேட்சை பார்க்கறதுக்கு. ரொம்ப பயமாகவும் இருக்கும், ரொம்ப த்ரில்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா இப்போ இருக்கிறதுலே வந்து செம டீமும் வந்து உங்களுக்கு இதில் நியூசிலாந்து டீமு. ஸோ அந்த இதை வந்து நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம், நம்ம எப்படி விளையாட போகிறோம்னு தெரியல. ஸோ இந்தியாவை அவங்க எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன் ரொம்ப எதிர்பார்ப்போட நாளைக்கு மேட்ச் நடக்க போகுதுங்க. நான் ரொம்ப த்ரில்லாக இருக்கும் மேட்ச், ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த முன்னாடி இது மாதிரிலாம் ஓரளவு பேச்சு இருக்குது, இது மாதிரி இருக்குது. இதில் வந்து எப்படின்னு சொல்லி நாளைக்கு மேட்சை வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணுவோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.